அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ நம்ம சந்திக்கிறோம் 100 நாள் 100. ரைட், இங்க சொல்றாரு நீரின், அதாவது அறை வெப்பநிலையில நீண்ட தன்வெப்ப கொள்ளளவு சொல்றாரு 4.2 தர 10⁻³ joule kilogram -1 kelvin -1 சொல்லி சொல்றாரு. இக்கூற்றுக்கள்ல மெய்யானது எதுன்னு சொல்லி கேட்கிறார். தம்பி மிகவும் ஈஸியான ஒரு கேள்வி, சரியா? ஓகே, சோ 4.2 தர 10⁻³ joule kilogram -1 kelvin -1 சொல்லி சொல்றோம். ஓகே, போட பாருங்க தம்பி, இதை நம்ம எழுதணும்னு சொல்லி சொன்னா 4.2 தர 10⁻³ ஜூல் மேல, இந்த கிலோகிராம் என்ன செய்யும் தம்பி? கீழே போகும். அப்ப கிலோகிராம்டா ஒரு கிலோகிராம் இன்டூ கெல்வின் -1 ஒரு கெல்வின். எனவே இதுல அர்த்தம் என்ன? ஒரு கிலோகிராம் திணிவு கொண்ட நீரை ஒரு கெல்வினால் உயர்த்துவதற்கு 4.2 தர 10⁻³ ஜூல் சக்தி தேவை. ஐடியா விளங்குறா? ஓகே, இப்ப தம்பி எங்க கெல்வின் கவனம், எங்க கெல்வின், ஓகே, எங்க கெல்வின், ரைட், எங்க கெல்வின் வரும், எங்க என்ன செய்யும்? இங்க கிலோகிராம், மிச்சம் கவனம். சோ எனக்கு இது எழுதியலும் 4.2 தர 10⁻³ ஜூல் கீழே 1 தர கிலோகிராமுக்கு பதிலாக கிலோக்கு பதிலாக 10⁻³ கிராம் இன்டு ஒரு கெல்வின். எனவே தம்பி இங்க என்ன செய்யுது? 10⁻³ 10⁻³ வெட்டுது. எனவே இதை திரும்ப இந்த ஃபார்மட்டுக்கு நான் எழுதி காட்டினேன்டா 4.2 தர 10⁻³ இல்ல, அப்ப 4.2 ஜூல் கிலோகிராம் இல்ல கிராம் -1 கெல்வின் -1. எனவே நான் பாக்ஸ் பண்றேன் பாருங்க, இதை எப்படி நாங்க ரீட் பண்ணணும்? 4.2 தர 10⁻³, that mean 4200 joule சக்தி தேவை ஒரு கிலோகிராம் திணிவு கொண்ட நீரை ஒரு கெல்வினால் உயர்த்துவதற்கு. இந்த ஐடியா விளங்குறா? அதே மாதிரி இதை நாம ரீட் பண்ண எப்படி ரீட் பண்ணணும்? 4.2 ஜூல் சக்தி தேவை ஒரு கிராம் நீரின் வெப்பநிலையை ஒரு கெல்வினால் உயர்த்துவதற்கு. எனவே எத்தனாவது ஆன்சர்? முதலாவது ஆன்சர். ஓகே சரி ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சந்திப்போம் இன்னும் ஒரு 100 நாள் 100 கேள்விகள்ல. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.